எனதருமை பெற்றோர்களே, பெரியோர்களே, இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செய்தித்தாளில் அதிகமாக டிவியாக இருக்கட்டும், நியூஸ் பேப்பராக இருக்கட்டும், இந்த போதைப் பொருட்கள் வந்து அதிக அளவில் வந்து இளைஞர்கள் வந்து விற்பனை செய்வதாகவும் ஆஹ், புழக்கத்தில் இருப்பதாகவும் நிறைய ஆஹ், இளைஞர்கள் வந்து காவல்துறையினால் கைது செய்யப்படும் சூழ்நிலையை வந்து பார்க்கிறோம். உண்மையிலேயே வந்து இது வந்து மனவேதனை அளிக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய சென்னை வந்து நிறைய இளைஞர்கள் ஆஹ், அடிக்கடி அங்கங்கே கைது என்ற செய்தி வந்து வந்து கொண்டே இருக்கிறது. இது போன்ற செய்தி கேள்விப்படும் போது ஆஹ், நாளைய நமது சமுதாயத்தின் நிலை என்னவா இருக்குங்கிற பயம் வந்து ஆஹ், மேலோங்கி நிற்கிறது. இதில் வந்து சில அப்பாவிகளும் சிலர் பார்த்தீங்கன்னா சில ஒழுக்கமான குடும்பத்தில் இருக்கும் இளைஞர்கள் கூட இதை குற்றவாளிகளாக கைது செய்யப்பட்டுள்ளது வந்து உண்மையிலேயே ஆச்சரியத்தையும் அது ஒரு கேள்விக்குறியையும் உண்டாக்கியுள்ளது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது அதிகமாக பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து அந்த போதை கும்பல் வந்து மாணவர்களிடம் வந்து அதிகமான போதை பழக்கத்தை அதிகரித்து வருவது வந்து ரொம்ப ஆபத்தான ஆஹ், ஒரு அறிகுறியாக நம்ம சமுதாயத்தில் உள்ளது. இதற்கு காரணம் வந்து நமது பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை வந்து முறை ஒரு ஒரு முறையாக கண்காணிக்காமல் ஆடம்பர வாழ்க்கை, அதே போன்று பார்த்திங்கன்னா அயல்நாட்டு மோகத்தில் மூழ்கி கிடக்கும் சிலர் வந்து ஆஹ், காரு, பைக்கு அந்த மாதிரி வாழணும், ம- மகனுக்கு வந்து காஸ்ட்லி டூ வீலர் வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ மகன் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவனும் அந்த ஆடம்பர வாழ்க்கை, வெளிநாடு வாழ்க்கை அந்த ஒரு எண்ணத்திலேயே தான் இருக்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சட்டவிரோத தொழில் வந்து செய்கிறதுலாம் ஒரு பெரிய குற்றம் இல்லை, அது ஒரு பெருமைங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்து இருக்கிற போது அந்த பிள்ளைகளுக்கும் அந்த ஒரு மனதில் வந்து ஒரு தவறான எண்ணம் பதிந்து விடுகிறது. அதை விட பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிப்பது மட்டுமே குறிக்கோள் என்ற ஒரு ஒரு ஒற்றை குறிக்கோளோட நிறைய பேர் வாழ்ந்து வர்றாங்க. இது வந்து பிள்ளைகளையும் அவங்க நோக்கத்தையும் வந்து சீர்குலைப்பதாகும். இதற்கு முக்கிய காரணம் அந்த இதை வந்து சரியாக நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சீரழிவுக்கு காரணமான அஹ், ஒரு மாஃபியா திட்டமிட்டு அஹ், சில சதிவேலைகள் செய்வாங்க. அதிலிருந்து பெற்றோர்கள் வந்து விழிப்புணர்வு எடுக்கணும். இந்த சீரழிவிலிருந்து நம்ம சமுதாயத்தை அஹ், சீர்படுத்துவது நமது அ- எல்லோருடைய தலையாய க- கடமையாகும். இளைஞர்கள் வந்து இன்றைய இளைஞர்கள் வந்து நாளைய இந்தியாவை ஆளும் அப்துல் கலாம் என்று ஒரு எண்ணத்தோடு குழந்தைகளை வந்து நாம் வந்து என்ன பண்ணுங்க, பள்ளியில் வந்து ஒரு உயரிய எண்ணத்தோடு படிக்க வைத்து நம்ம பிள்ளைகளை வந்து அரசு அதிகாரிகளாக, காவல்துறை அதிகாரிகளாக, நீதித்துறை வ வழக்கறிஞர்கள், நீதிபதிகளை போன்ற ஒரு நல்ல ஒரு அதிகாரமிக்க பதவிகளை, ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற நல்ல ஒரு அதிகாரமிக்க ஒரு பதவியை வந்து நம் மாணவர்கள் வந்து அவர் அவர்களுக்கு தயார்படுத்த வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயம் வந்து ஒரு குற்ற சமுதாயமாக ஒரு மாறும் சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி ஒரு குற்ற சமுதாயமாக வந்து காட்டப்படுகிறது. இதை மாற்றக்கூடிய ஒரு பொறுப்புணர்வு நம் அனைவருக்கும் உள்ளது. இந்த சமுதாய அமைப்புகளாக இருக்கட்டும், கல்வி நிறுவனங்கள், ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ், இப்போ கரண்ட்டில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்து இது விஷயமாக உடனடியாக கவனம் செலுத்தி நாம் எப்படி நமது மாணவர் சமுதாயத்தை காப்பாற்றுவது, இந்த சமுதாயத்தை நேர்வழிப்படுத்துவது நம்ம அனைவரும் கடமை என்பதை உணர்ந்து தயவுசெய்து உடனடியாக களத்தில் இறங்கி பணியாற்றும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.